பத்ருடைய பயணத்துல அபூ லுபாபா அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா, அருமை ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று பேருக்கு ஒட்டகம் வழங்கப்பட்டது. ஒரு ஒட்டகம் மாறி மாறி சவாரி செய்ய வேண்டும், இருவர் நடக்க வேண்டும். சகோதரர்களை, நாங்க மத்தவங்களோட அந்தஸ்தை கொடுக்கணும். எங்களுக்கு ஒன்றும் இல்லை. எங்கள் நாங்க யார்ட்டையும் அந்தஸ்தை தேடுறதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும், நானும் நீங்களும் வித்தியாசம் இல்லை. மண்ணறைக்கு போனாலும் இதே சஃப்பு தான் என்றால் யாரும் யாரும் எனக்கு பக்கத்துல வாரன்னு தெரியாம தான் எனக்கு வந்து உட்கார்ந்திருக்கிறோம். இதே மாதிரிதான் சகோதரர்களை, மக்பரால எங்கள் அடக்கினத்துக்கு பின்னால் அடுத்தது பார்த்தா யாரோ ஒரு மிஸ்கீன் இருப்பார். அரபு நாட்டினுடைய ஹலீஃபா அடக்கப்பட்டிருக்கிறார். அந்த ஜனாசா தொழுகையில் இன்னொருவர் கொண்டு வைக்கப்படுகின்றார். ஜனாசா ரெண்டு சந்தூக்குகள். அதை எங்கேயோ இருந்து பார்த்துக் கொண்டிருந்த ஒரு மனிதர் கலிமா சொல்ல தயாராகிவிட்டார். இவ்வளவு பெரிய மன்னருக்கும் இந்த சாதாரணமான மனிதனுக்கும் ஒரே ஜனாசா தொழுகை தானா? ஒரே மன்னரை தானா? எங்க பணம், எங்க பட்டம், எங்க பதவி, யார்கிட்ட காட்ட மண்ணுக்கு போனா? அன்புக்குரியவர்களே, சவௌ ஜமீஆ, எல்லாருமே சமம். சஃப்பும் சொல்லுகிறது, மன்னரையும் சொல்லுகிறது, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையும் சொல்லுகிறது. ரெண்டு சஹாபாக்களும் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு பதிலா நாங்க நடக்கிறோம் யா ரசூலல்லாஹ், நீங்க ஒட்டகத்தில் ஏறி வாங்க யா ரசூலல்லாஹ்னு சொன்னாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அன்துமா அக்வா மின்னி அலல் மஷி, நீங்க ரெண்டு பேரும் என்னை விட நடப்பதற்கு பெரிதாக சக்தி வாய்ந்தவர்கள் அல்ல. உங்களால் நடக்க முடியும் என்றால் என்னாலும் நடக்க முடியும். சுப்ஹானல்லாஹ். வலா அனா அக்னா மின்கும் மினல் அஜ்ர், எனக்கு நன்மை வேணுமே, வாகனத்துல போற தவிர நடந்து வந்தா நன்மை கூடன்றத நானும் விளங்கியிருக்கிறேன். இத மாஷா அல்லாஹ் ஒவ்வொரு மஹல்லால் உள்ளவங்க விளங்கினாங்கன்னு சொன்னா car parking car car parking car அந்த இடத்தில் இருக்கும், காரா வீட்டில் இருக்கும், பள்ளிக்கு நடதான் வந்துபடும், வாகன நெரிசல் ஒன்று ஏற்படாது.